வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அருள்மிகு ராஜேந்திர சோழீஸ்வரர் திருக்கோயிலினுடைய கிறிஸ்டியை தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். திருச்சி இந்த கிறிஸ்டியை பார்த்து நீங்களும் வந்து பிரயோசனம் அடைஞ்சு கொள்ளலாம். வாங்க நாம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அருள்மிகு ராஜேந்திர சோழீஸ்வரர் திருக்கோயில் வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் இளையான்குடியில் அமைந்துள்ள சிவபெருமான் திருக்கோயிலில் வந்து இந்த தலம் 63 நாயன்மார்களில் ஒருவரான இளையான்குடி மாறனார் அவதரித்து வந்து முக்தி அடைந்த தலம்னு சொல்லப்படுகிறதா. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், மகரிஷி ஒருவரிடம் பெற்ற வந்து சாபத்திற்கு விமோசனம் வேண்டிதான் பூலோகம் வந்த இந்திரன் பல தலங்களில் வந்து லிங்க பிரதிஷ்டை செய்து சிவ பூஜை செய்து வழிபட்டதாக சொல்லப்படுகிறது. அப்போது இங்கே வந்து ஒரு லிங்கத்தை வந்து ஸ்தாபித்து வழிபட்டாரா. இந்த ஊரில் வந்து வசித்த இளையான்குடி மாறனார் வந்து சிவன் மீது தீராத அன்பு கொண்டவராக இருந்தாராம். அது மட்டும் இல்லாமல் அடியார்களுக்கு அன்னமிட்டு வந்து உபசரிப்பதில் வந்து வழக்கமாக கொண்டிருந்தாராம். ஒரு சமயம் வந்து அவரை சோதிக்க வந்து எண்ணிய சிவன் மாறனாரிடம் வந்து செல்வத்தை வந்து குறைத்து வந்து வறுமையை வந்து உண்டாக்கினாராம். ஆனாலும் மாறனார் வந்து அடியார்களுக்கு வந்து அன்னமிடுவதை வந்து நிறுத்தவில்லையாம். ஒரு நாள் இரவுல வந்து சிவன் அடியார் வேடத்துல வந்து அவரது இல்லத்திற்கு வந்தாராம். அவருக்கு வந்து படைக்க வீட்டில் உணவு எதுவுமே இல்லையா. ஆனாலும் வந்து கலங்காத மாறனார் வயலுக்கு சென்று அன்று வந்து காலையில விதைத்த நெல்லை வந்து எடுத்து வந்தாராம். அவரது மனைவி அதை வந்து உலர்த்தி அரிசி எடுத்து அன்னம் மற்றும் வந்து கீரையை வந்து சமைத்தாராம். அப்போது சிவன் சுயரூபம் காட்டி அவருக்கு வந்து முத்தி கொடுத்தாராம். நாயன்மார்களில் வந்து ஒருவராகவும் அந்தஸ்தையும் வந்து கொடுத்தருளினாராம். இவருக்கு வந்து காட்சி தந்த சிவன் வந்து ராஜேந்திர சோழீஸ்வரர் என்ற பேர்ல வந்து அருள்கிறாருன்னு சொல்லப்படுகிறது. இந்த கோயிலின் மாறனாருக்கு வந்து சந்நிதி இருக்கிறதாம். அன்னதானம் செய்து சிவனருள் பெற்றவர்னு சொல்லப்படுகிறது. அதனால் தான் இவருக்கு வந்து பசிப்பினி மருத்துவர் அப்படின்ற ஒரு சிறப்பு பேர் வந்து இருக்கிறதாம். அது மட்டும் இல்லாமல் சிவன் சந்நிதிக்கு பின்புறம் வந்து வெங்கடேச பெருமாள் தனி சந்நிதி வந்து இருக்கிறாராம். கோஷ்டத்தில் உள்ள வந்து தட்சிணாமூர்த்தி வந்து இரண்டு சீடர்களுடன் மட்டுமே காட்சி தருவது வந்து வித்தியாசமான ஒரு அம்சமாகவும் இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அருள்மிகு ராஜேந்திர சோழீஸ்வரர் திருக்கோயிலினுடைய வரலாறை பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.